Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கொஞ்சம் பாவக்கால்லாம் இருக்குங்க தோட்டத்தில், அதெல்லாம் வந்து பொறிச்சிட்டு வந்துடலாம். இன்றைக்கி நம்ம பொறிக்க போகிறது வந்து வீட்டுக்கு தேவையான அளவுக்கு தான் பொறிக்க போகிறோம். நேற்று தான் வந்து ரொம்பவே அதிகமாக பாவக்காய் இருந்துச்சுன்னு பொறிச்சோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வீட்டுக்கு தேவைப்படுறது மட்டும் பொறிச்சிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ரெண்டு நாளத்து விலாகு. அதாவது முதல் நாள் மத்தியானத்துலேருந்து அடுத்த நாள் மத்தியானம் வரைக்கும் வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வீட்டுக்கு தேவையான அளவு எல்லாம் பாவக்காயெல்லாம் பொரிச்சதுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் விதைகள் எல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் வந்து ஊனிக்கலாம். இந்த விதைகள்லாம் வந்து ஏற்கனவே வந்து ஊனி நல்லா முளைச்சி காய்ச்சிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பழுத்து போனதுக்கு விதைகளுக்கெல்லாம் வந்து அதாவது செடி வந்து பழுத்து போயிருச்சுங்க. அதுக்கு பதிலாக வந்து வேறு விதைகள் எல்லாம் ஊனிக்கலாம். இப்போ இந்த செடி பழுத்த செடியெல்லாம் காஞ்சு காய் இல்லாமல் போகிறதுக்கும் இப்போ நம்ம ஊனின விதை வந்து கரெக்டான சமயத்தில் காய் வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இது ரெண்டும் பொடலங்காய் விதைங்க. முன்ன ஊன்னது வந்து பாவக்காய் விதை. இப்போ நம்ம பாவக்காய் பொரிச்சோம் இல்லையா, அந்த ரகத்தோடு சேர்ந்தது தான். இந்த மாதிரி நம்ம ஊனி வைக்கும் போது வந்து நம்மளுக்கு வந்து எல்லா சீசன்லேயுமே காய் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு தடவை ஊனிட்டு அதுக்கு வந்து காய் முடியும் போது இந்த விதையை ஊனிட்டோம் அப்படின்னா அந்த செடி வந்து நல்லா காயாதுக்கு முன்னையே இந்த செடி வந்து நல்லா தழைஞ்சிட்டு அதே சரம்பில் ஏறிட்டு நம்மளுக்கு வந்து நல்லா காய் கொடுக்கும். அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி இடையில வந்து கொஞ்சம் விதை ஊனிக்கலாம். இப்போ இது நல்லா காஞ்சி வரும்போது அந்த செடி சூப்பராக காய் வந்துடும். இன்றைக்கி நான் ஊன்னது வந்து ஃபஸ்ட்டு பாவக்காய், அதுக்கப்புறம் வந்து பொடலங்காய், கொஞ்சம் சொர விதை இருந்துச்சு, சொரக்காயும் ஊனிட்டு கடைசியாக கொஞ்சம் பாவக்காய் விதையும் இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஊனியிருக்கிறேங்க. நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாம் வந்து நம்ம இடத்துலையே கிடைக்கிற மாதிரி ஊனிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு என்ன வேலை அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. இந்த விலாக் வந்து ஃப்ரைடேவும் சாட்டர்டேவும் எடுத்த விலாகு. ஃப்ரைடே ஆனால் வந்து எங்களுக்கு சந்தைங்க. சந்தையில் வந்து மூணு கட்டு புதினா வந்து வாங்கிட்டு வந்தாங்க. மூணு கட்டு புதினா, அதோட ஒரு கட்டு கொத்தமல்லி இலை, இது மூணு சேர்த்து இருபது ரூபா தாங்க.
இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தது வந்து இந்த மாதிரி நிறையா ஒரு மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த குச்சியில் இருக்கிறதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பொரித்து எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து புதினா வந்து கெடாமல் இருக்குங்க. நம்ம வாங்கிட்டு வந்த உடனே அந்த கட்டை அவுத்துட்டு அப்படியே நம்ம கவரில் போட்டு வச்சோம் அப்படின்னா நிறைய புதினா வந்து கெட்டு போயிடும். அதை நம்ம மறுபடியும் வந்து யூஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து நான் எப்பவுமே இந்த மாதிரி பொரித்து வச்சுக்குவேன். ரொம்ப அதிக காம்பெல்லாம் கட் பண்ண மாட்டேன். காம்பெல்லாம் நல்லா இருக்கிறதெல்லாம் அப்படியே போட்டுருவேன். இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதெல்லாம் அப்படியே காம்போடவே வச்சுருப்பேன். தேவைப்படும் போது அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். ஒரு சில காம்புகளில் பார்த்தீங்க அப்படின்னா அழுகுன தலையாக இருக்கும். அதுக்காகவே வந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம தேவைப்படும் போது அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா அமுக்கக்கூடாதுங்க, நல்லா போட்டு அமுக்கக்கூடாது. லேசாக பொது பொதுன்னு வச்சோம் அப்படின்னா நம்ம வைக்கிற புதினா வந்து அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதே மாதிரி தாங்க கொத்தமல்லி இலைகள் வந்து அதே மாதிரி தூசு அந்த மாதிரி அழுகுனதெல்லாம் வந்து வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கவரில் போட்டு நல்லா கட்டி வச்சிருவேன். அது வந்து ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு வந்து கெடாமல் இருக்கும். இது ஈவினிங் விளாக் முடிஞ்சதுக்கப்புறமா இது மறுநாள் காலையிலங்க சாட்டர்டே எடுத்தது. தேங்காய் பால் சாதம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் அரைச்சேங்க. தேங்காய் அரைச்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டியில் வச்சு வடிகட்டிட்டேன். அந்த வடிகட்டியில் வச்சு வடிகட்டின தேங்காய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு இட்லி மாதிரி ஆயிடுச்சுங்க. இது பார்க்குறதுக்கு ஒரிஜினல் இட்லி மாதிரியே இருந்துச்சு அழகாக. அது பியூர் ஒயிட் கலரில். அது ஆனால் அப்படி நசுக்கணும் அப்படின்னா நல்லா பூ மாதிரி உதிர்ந்து வந்துருச்சுங்க. இந்த கோகனட்டை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். நல்லா வெயிலில் காய வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா டெசிகேட்டட் கோகனட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஏதாவது ஸ்வீட் ரெசிபி பண்ணிங்க அப்படின்னா இதை மேலே வந்து டெக்கரேட்டுக்காக வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து தேங்காய் பாலில் சூப்பராக ஒரு பிரியாணி செய்யலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கடலெண்ணெய் தேங்காய் எண்ணெய் விட்டாச்சு. பெரிய வெங்காயம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு, ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், பட்டை கிராம்பு சோம்பு இது எல்லாத்தையும் நல்லா இடிச்சிட்டு கொட்டிக்குவேங்க. அதுக்கப்புறமா தக்காளி, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை. நான் ஏன் இது எல்லாத்தையும் கொட்டி சேர்க்குறேன் அப்படின்னா நம்மளோட குட்டீஸ் வந்து இந்த பட்டை கிராம்பு சோம்பு இருந்தால் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்கங்க. அதனால் நான் எப்போவுமே மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்குவேன். அது கூட ஊற வச்ச பச்சை பட்டாணி. இந்த பச்சை பட்டாணி வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். மறுநாள் காலையில் சமைக்கிறதுக்காக நைட்டே ஊற வச்ச பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் கேரட்டு, இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க.
நம்ம வீட்டில் வந்து பிரியாணி செய்யும் போது வந்து இந்த பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் இப்படி முழுசாக போட்டுட்டோம் அப்படின்னா அந்த எல்லாம் எடுத்து எடுத்து வச்சு ரொம்பவே வேஸ்ட் பண்ணிடுவாங்க. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து வச்சுட்டு ரொம்ப வேஸ்ட் பண்ணிடுவாங்கங்க. அதனால் நான் என்ன செய்வேன் அப்படின்னா இஞ்சி பூண்டோடவே வந்து பட்டை கிராம்பு சோம்பெல்லாம் வந்து லைட்டாக கொட்டிட்டு சேர்த்துக்குவேன். கொட்டிட்டு சேர்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய மணம் மட்டும் வரும். ஆனால் அது அவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா மணம் மட்டும் கொடுக்கும். இப்போ வந்து தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டு தயிர் வந்து நல்லா புளிக்காத தயிராக ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இன்றைக்கி வந்து பசங்களோட ஆனுவல் டேங்க. அதுக்கு வந்து லஞ்ச் வந்து அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து காலையில் டிஃபனுக்கு மட்டும்தாங்க, டிஃபன் சாப்பிட்டு போகிறதுக்கு மட்டும்தான். அதுவும் இன்றைக்கி வந்து ஸ்கூல் வேன் வந்து ஏழரை மணிக்கே வரதுனால இது கொஞ்சம் நேரமே செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. எங்களுக்கெல்லாம் இதுக்கப்புறம் வந்து பாவக்காய் புளிக்குழம்பு செய்யணுங்க. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். தேங்காய் பால் நீங்கள் ரெடி பண்ண தேங்காய் பால் பத்தலை அப்படின்னா கூட தண்ணி கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்காக நான் வந்து வரமிளகாய் தூள் சேர்த்துருக்குறேங்க, அதாவது தனி மிளகாய் தூள். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து நீங்கள் பச்சை மிளகாயோட காரத்துலேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் கொஞ்சம் தனி மிளகாய் தூள் சேர்த்துருந்தனால வந்து கலர் வந்து லைட்டாக கொஞ்சம் ரெட்டிஷ் கலராக வரும், நல்லா பியூர் ஒயிட்டில் வராதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இதுவே பச்சை மிளகாய் காரமே போதும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நல்லா ஒயிட் கலரில் வருங்க. உப்பு காரமெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு விசில் போட்டுட்டு நான் ரெண்டு விசில் விட்டேங்க. ரெண்டு விசில் விட்டேன் அப்படின்னாவே வந்துட்டு நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற அரிசி வந்து சாப்பாடு வந்து நல்லா உதிரி உதிரியாக வருங்க. இப்போ நம்மளோட மணக்க மணக்க சூப்பரான ஒரு தேங்காய் பால் பிரியாணி தயாராகிடுச்சு. இது வந்து குட்டீஸ்க்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபிங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து முட்டை வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி நேரமே வந்து சாப்பாடு பசங்களுக்கு போடுறதுனால வந்து ரொம்ப ஹெவியாக சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு வந்து முட்டையெல்லாம் நான் வேக வைக்கலைங்க. இதெல்லாம் முடித்ததுக்கப்புறமா தாங்க என்னோடய டீ டைம், காலையில் டீ டைமு. இப்போ வந்து மணி பார்த்தீங்க அப்படின்னா மணி ஏழு மணி ஆகுதுங்க. ஏழு மணிக்கு நம்ம வெளியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து காற்று நல்லா காற்றுங்க. இன்றைக்கி மழை இருக்குதுன்னு சொன்னாங்க. அதோட நல்லா காற்று ஒரு மாதிரி நல்லா குளிர்ற மாதிரி இருக்குது. காலையில் பனியே பெய்யலைங்க, இருந்தாலும் வந்து இந்த விறுவிறுன்னு நல்லா ஜில்லுன்னு காற்றடிக்குது. ஏழு மணி போல் டீ எல்லாம் குடிச்சிட்டு அடுத்ததாக தாங்க எங்களுக்கெல்லாம் சமையல் வேலையை ஆரம்பிக்கணும்.
பசங்களுக்கெல்லாம் வேனெல்லாம் கிளம்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கான சாப்பாட்டை வந்து தயார் பண்ணணுங்க. நம்மளுக்கு என்னென்னா இன்றைக்கி வந்து பாவக்காய் புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறேன். நம்ம தான் நம்ம தோட்டத்தில் வந்து முதல் நாளே வந்து பாவக்காயெல்லாம் பொரித்து வச்சுருக்குறேங்க. இன்றைக்கி தேங்காயெல்லாம் வறுத்து அரைச்சி ஊற்றி பாவக்காய் புளி குழம்புங்க. ரெண்டு தக்காளி, பெரிய வெங்காயம், தேங்காய், கொஞ்சம் ஜீரகம் அதெல்லாம் வந்து வறுத்துட்டு நல்லா அரைச்சிட்டு புளி ஊற்றுன பாவக்காய் குழம்புங்க. சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸ் வச்சு இந்த புளிக்குழம்பு வச்சு நம்மளோட காலையில் வந்து சாப்பாடு இதோட தாங்க. எங்கள் வீட்டு சைடெல்லாம் வந்துட்டு இட்லி தோசை அப்படிங்கிறது வந்து டெய்லியுமெல்லாம் ஆக்க மாட்டாங்கங்க, எப்போயாவது தான். ஏன்னா வந்து நம்ம இருக்கிறது வந்து கிராமம், நம்ம செய்கிற வேலையும் வந்து விவசாயம் சார்ந்த வேலையாக இருக்குது இல்லையா? அதனால் இட்லி தோசை சாப்பிட்றது வந்து இவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. அதனால் நான் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை மட்டும்தாங்க இட்லி தோசை. மீதி நாள் எல்லாமே நம்ம வீட்டில் சாப்பாடு தாங்க. அவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிட்றதும் வந்து சாப்பாடே சாப்பிட்டு பழகிட்டாங்கங்க. நம்ம வீட்டில் கோதுமை மாவும் தீர்ந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் இப்போ கோதுமை மாவு ரெடி பண்ணலாம். வீட்டில் வந்து இந்த மாதிரி முழு கோதுமைலாம் இருந்துச்சு. அதை நல்லா புடச்சி எடுத்ததுக்கப்புறமா தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது ஒரு அஞ்சாறு முறை கழுவுனீங்க அப்படின்னா தான் தூசு இல்லாத நல்லா வருங்க. இல்லை அப்படின்னா இதில் இருக்கிற தூசு, குப்பை, மண், முக்கியமாக சின்ன சின்ன கல்லெல்லாம் நிறைய இருக்குங்க. இது வந்து ரேஷனில் வாங்கின கோதுமை தான். நல்லா அலசிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா காய வச்சுக்கலாங்க. இன்றைக்கி லைட்டாக வெயில் வருது. வெயில் இன்னும் அவ்வளோக்கா காணும். அதனால் வெயில் இருக்கிற இடத்துக்காக பார்த்து நம்மளோட சாக்கு பையை போட்டுட்டு கோதுமையை அலசி நல்லா காய வச்சுக்கலாங்க. இன்றைக்கி நான் மிஷினுக்கு வந்து அரிசி கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். அதனால் சரி இந்த கோதுமையும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டா வந்து ரெண்டு வேலையுமே ஒரே இதில் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோதுமையும் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு அலசி வச்சுருக்கிறேங்க. நம்ம வீட்டில் இட்லி தோசை மாதிரி தாங்க பூரியும் சப்பாத்தியும். அதுவும் வந்து நான் எப்போயாவது தான் செய்வேன் எங்கள் வீட்டில். டெய்லி ரொட்டீனில் வந்து முக்கியமாக ஒயிட் ரைஸு, சாம்பார், ரசம் வந்து அதுக்கப்புறம் ஒரு பொரியல் இருக்குங்க. முக்கியமாக வந்து தயிர் இருக்கும். இது வந்து ரெகுலராக வந்து இருக்கக்கூடியது. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி அப்படிங்கிறது வாரத்தில் ரெண்டு டைம் தாங்க இருக்கும்.
அவ்வளோதாங்க. இந்த கோதுமை நல்லா காஞ்சதுக்கப்புறமா மிஷினுக்கு கொண்டு போய் நல்லா அரைச்சிட்டு வரணும். அதோடு வந்துட்டு கொஞ்சம் அரிசியும் ஊற வச்சுருக்குறேங்க. அதுவும் வந்து நான் அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அதையும் கொண்டு போய் நல்லா மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வரதாங்க. இந்த டே ரொட்டீன் வந்து எனக்கு இப்படி தாங்க போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணுங்கள்.